ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் நெஞ்சே, நீ ஆண்டவரை போற்றிடு. நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். என் வாழ்நாளெல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஆறு ஒன்று இரண்டு வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து அப்பா, முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு, முழு சக்தியோடு நாங்கள் உயிரோடு உள்ளளவும் உம்மையே போற்றுவோம், உம்மையே அன்பு செய்வோம், உம்மையே ஆராதிப்போம் என்று சொல்லி ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்திருக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நீர் எங்களை நடத்துகிற விதம், நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதம், நீர் எங்களை பாதுகாக்கிற விதம், நீர் எங்களை கண்ணின் மணி போல அப்பா எல்லா விதமான தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கிற விதத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் அரவணைக்கப்படுவதற்கும் நாங்கள் யார், நாங்கள் எம்மாத்திரம் என்பதை நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை அப்பா தூசுக்கும் துரும்புக்கும் சமமானது. எங்களுடைய வாழ்க்கை மாயையான வாழ்க்கை. காலையில் மலர்ந்து மாலையில் உதிர்கின்ற மலருக்கு ஒப்பானது எங்களுடைய வாழ்க்கை. நீர் குமிழிக்கு ஒப்பானது எங்களுடைய வாழ்க்கை. ஆனாலும் கூட இந்த மனிதர்களுடைய வாழ்க்கை ஒரு பொருட்டாக கருதி எங்களை ஆசீர்வதிப்பதற்கும் எங்களை அரவணைப்பதற்கும் நீர் எவ்வளவு நல்லவராயிருக்கிறீர் என்பதை உணர்கிறோம் அப்பா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். தாய் திருச்சபையோடு இணைந்து, கன்னி மரியாளோடு இணைந்து, எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேதசாட்சிகள் யாவரோடும் இணைந்து இன்று தாய் திருச்சபையோடு இணைந்து வினா விழா எடுக்கின்ற புனித பவுலடியார், பேதுரடியாரோடு இணைந்து ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்கள் தாய் திருச்சபையின் வழியாக ஒரு ஒரு புனிதர்களை எங்களுக்கு கொடுத்து அவர்களைப் போல நாங்களும் வாழ வேண்டும். விசுவாச ஓட்டத்தை நாங்களும் ஓடி முடிக்க வேண்டும். வைராக்கியமாய் உம்மை நாங்கள் நேசிக்க வேண்டும். வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மையே நாங்கள் பற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்படியாகவே இதோ இன்றைய நாளிலும் கூட நாங்கள் விழா எடுக்கிற புனித பவுலடியார், பேதுரடியார் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுவதற்காக நன்றி. வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளில் நாங்கள் எப்படி உம்மை பற்றி கொள்ள வேண்டும், நாங்கள் எப்படி பலவீனங்களில் உம்முடைய பல பலத்தை உணர வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் நீர் இருக்கின்றீர், எங்களுக்கு காயங்களை கட்டுகின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆண்டவர் எளியோருக்கு ஆதரவளிக்கின்றார், பொல்லாரையோ தரை மட்டும் தாழ்த்துகின்றார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பாடுங்கள், நம் கடவுளை யாழ் கொண்டு புகழ்ந்து பாடுங்கள். அவர் வானத்தை மேகங்களால் மறைக்கின்றார் என்று சொல்லி திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஏழு ஆறு ஏழுல நாங்கள் வாசிக்கிறது போல, அப்பா நீர் எளியோர் ஆகிய எங்களுக்கு ஆதரவளிக்கிறீர். நாங்கள் ஒரு மனதாய் உம்மை துதித்து பாடுவோம். என்றென்றும் நம்பிக்கைக்குரியவராயிருக்கின்றீர். விண்ணையும் மண்ணையும் அதிலுள்ள யாவற்றையும் நீர் உருவாக்கினவராயிருக்கின்றீர். படைத்து பாதுகாக்கிறவராயிருக்கின்றீர். ஒடுக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதியை நிலைநாட்டுகிற தெய்வமாயிருக்கிறீர். பசித்திருப்போருக்கு உணவு கொடுக்கிற தெய்வமாயிருக்கிறீர். சிறைப்பட்டோருக்கு விடுதலை தருகிற தெய்வமாயிருக்கிறீர். பார்வையற்றோரின் கண்களை திறந்து கொடுக்கிற தெய்வமாய், தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகிற தெய்வமாய், நீதிமான்களிடம் அன்பு கொள்கிற தெய்வமாய் நீர் இருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து பிதாவே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இயேசு ராஜாவே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா துதிக்கும், எல்லா ஆராதனைக்கும், எல்லா புகழ்ச்சிக்கும் உடைய ஒவ்வொரு தெய்வமே எங்கள் உள்ளத்துல வாழ்கிறவரே, ஓ உம்முடைய உள்ளம், உங்களுடைய உள்ளம் பரிசுத்த ஆவியானவர் வாழும் ஆலயம் என்று உங்களுக்கு தெரியாதா என்று சொல்லி எங்களுக்குள்ள, எங்கள் இருதயத்துக்குள்ள ஒன்றுக்கும் உதவாத தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த அப்பா அந்த உலக மாயைகளும் உலக இச்சைகளும் ஊனியல்பின் செயல்களும் நிறைந்து அப்பா இதோ நாங்கள் ஒவ்வொரு நாளும் பாவ படுகொலியில விழுந்து கிடந்தாலும் எங்கள் உள்ளத்துல எங்கள் உடல்ல நீர் குடிகொண்டு எங்களை உமது சொந்த ஜனமாக, தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனமாக, தூய மக்களினமாக, திருக்கூட்டத்தினராக நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் தெரிந்தெடுத்து அபிஷேகித்து எங்களை நீர் நினைவு கூறுகிறீரே. உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பேரன்புக்காக, உம்முடைய பேரிரக்கத்திற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா எங்களுக்கு முன்பதாக சென்று நீரே பாதைகளை உண்டு பண்ணுகின்றீர். பாதைகள் கரடு முரடானவையாக இருக்கும் பொழுது, பாதைகள் கோணலானவையாக இருக்கும் பொழுது அவற்றை நீர் நேராக்குகிறீர், சமதளமாக்குகிறீர். அப்பா நாங்கள் நடக்கும்படிக்கு எங்கள் கரத்தை பற்றி பிடிக்கின்றீர். எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தாங்குகிறீர், எங்களை தப்புவிக்கிறீர். எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நெருக்கி உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாக்கிறீர். எதுவுமே எங்களை அணுகாதபடிக்கு, தீங்கு எங்கள் வாதையை தீ தீங்கு எங்களை அணுகாதபடிக்கு, வாதை எங்களை நெருங்காதபடிக்கு நீரே எங்களை சுற்றிலும் மதிலாயிருந்து எங்களை பாதுகாக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து இது அந்த புனிதர்கள் பேதுரு பவுலுடைய விழாவை கொண்டாடுகிற இன்றைய நாளில் நாங்களும் கூட அவர்களைப் போல உம்மை அன்பு செய்ய வேண்டும், வைராக்கியமாய் நாங்கள் உமக்கு வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இந்த இரண்டு பேரும் வெவ்வேறு பின்னணியிலிருந்து வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் கூட உம்மில் ஒன்றிணைந்து உமக்காக வாழ்ந்து உமக்காக மரித்து வேத சாட்சியாக மரிக்கிறார்கள். உமக்காக எழும்பி பிரகாசித்தார்கள். நீர் நியமித்த விசுவாச ஓட்டத்தை அவர்கள் ஓடி முடித்தார்கள். இதோ அவர்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி இருந்த வெற்றி வாகை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஆமாண்டவரே, இதோ இன்றைய இரண்டாம் வாசகத்துல நாங்கள் வாசிக்கிறது போல நீர் அவர்களுக்காக வைத்திருந்த அந்த நிலை வாழ்வை, நீர் அவர்களுக்காக வைத்திருந்த அந்த பரலோக வாழ்வை அவர்கள் பூரணமாய் பெற்றுக்கொண்டார்கள். ஆமாண்டவரே, அதற்காக தான் நாங்களும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பவுலடியாரை போல, பேதுரு ஐயாவை போல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்மை சுவைத்தவர்களாக, உம்மை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடுகிறவர்களாக, உமக்கு சாட்சியாய் வாழ்கிறவர்களாக, உம்மை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துகிற வெளிப்பாடுள்ள அடையாளங்களாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் அப்பேற்பட்ட வல்லமையையும் அப்பேற்பட்ட ஆற்றலையும் நீர் தரும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகி எங்கள் இருதயத்தில் பேசுகின்றீர். கிறிஸ்துவ மதத்தையே அழிக்க வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டி தின்று கொண்டிருந்த அப்பா பவுலடியாரை நீர் தேடி வந்தீர். மும்முறை உம்மை மறுதளித்த பேதுரு ஐயாவை நீர் தேடி வந்தீர். ஆமாண்டவரே, அவர்கள் இருவருமே பலவீனமுடையவர்கள். இருவருமே ஒரு ஒரு துருவத்தில் வாழ்ந்தார்கள். பேதுரு படிப்பறிவற்றவர், பவுல் மெத்த படித்தவர். பேதுரு ஐயா யூதர்களுக்கு மட்டும்தான் மீட்பு உண்டு என்று நினைத்தவர். பவுலடியார் பிறவினத்தார் நடுவில் நற்செய்தி பணியாற்றுவர். இப்படி இருவருக்குள்ளும் பல வேறுபாடுகள் இருந்தாலும் உம்மில் அவர்கள் ஒன்றிணைந்து உம்முடைய திருச்சபையை கட்டி எழுப்பினார்கள். ஆமாண்டவரே, எங்களுக்குள்ளும் கூட பல்வேறு வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனாலும் உம்மில் ஒன்றிணைந்து வாழ, உம்மிட உம்மி உம்மோடு உம்மில் இணைந்து இரண்டர கலந்து திருச்சபை கட்டி எழுப்பி உமக்கு சாட்சிகளாய் வாழ இதோ எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, பேதுரு ஐயா இயேசுவை ஆகிய உம்மை எனக்கு தெரியாது என்று மும்முறை மறுதளித்தார். பவுலடியார் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தியதன் வாயிலாக உம்மை துன்புறுத்தினார். இப்படிப்பட்டவர்களுக்கு மீண்டுமாக ஒரு வாய்ப்பு தரப்பட்ட போது அவர்கள் உமக்காக தம்முடைய உயிரையே தருகின்றார்கள். ஆமாண்டவரே, என்று இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் இப்போதே என்னை பலியாக படைக்கிறேன் என்று சொல்லுகிறார். தான் சொன்னது போல இதோ தன்னை முழுவதுமாய் உமக்காக பலியாக வேத சாட்சியாக மரித்து அப்பா உமக்கு சாட்சியாக கோதுமை மணி போல மண்ணில் விழுந்து மடிந்து மிகுந்த விளைச்சலை கொடுத்தார். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் இதைதான் நீர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். இதைதான் நீர் எங்களிடமிருந்து எதிர்பார்த்து மடிந்து உமக்காக உயிர்க்கிற ஒரு வாழ்க்கை வாழ, மிகுந்த கனி தருகிற ஒரு வாழ்க்கை வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா எங்கள் பாடுகளோடு, எங்களுடைய பலவீனங்களோடு, எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நாங்கள் சந்திக்கின்ற ஆவிக்குரிய போராட்டங்களோடு, குடும்ப போராட்டங்களோடு உம்முடைய கரத்தை நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்துல வாழ்கிற எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு. இந்த உலகத்துல வாழ்கிற எங்களுக்கு நிந்தை அவமானங்கள் உண்டு. எங்களுடைய விசுவாசத்தின் நிமித்தமாக எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில நாங்கள் போராட வேண்டிய நிலை உண்டு. ஆனாலும் கூட நாங்கள் ஒரு நாளும் சோர்ந்து போய்விடாமல் இதோ எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவர் என்று சொல்லி பேதுரு ஐயாவை போல, பவுலடியாரை போல வைராக்கியமாய் உமக்காய் ஓடக்கூடிய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல், உடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. கட்டப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தின் கதவுகளும் திறக்கப்படுவதாக.
அப்பா, குடிகாரத்திற்கு குடிகார பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிற பிள்ளைகள், போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி ஆத்மாவின் பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற இளைஞர் இளம் பெண்கள், வாழ்வதற்கு வழி தெரியாமல் நிலை குலைந்து நிற்கிற அப்பா, சரியான முடிவை எடுக்க முடியாமல் நிலை குலைந்து நிற்கிற, ஒவ்வொரு நாளும் அலைகழிக்கப்பட்டு கொண்டிருக்கிற, விசுவாசத்தில் அலைகழிக்கப்படுகிற, வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் அலைகழிக்கப்படுகிற, ஒரு பிடிப்பு இல்லாமல் தெளிவு இல்லாமல் எதிர்காலத்தை குறித்த கலக்கங்களோடு பயங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், இளைஞர் இளம் பெண்கள், படிக்கிற வயதுல படிப்புல கவனம் செலுத்த முடியாமல் உலகப்பிரமான காரியங்களுக்கும் உலகத்தின் ஊனியல்பு நிச்சயங்களுக்கும் இடம் கொடுத்து உடல் பரிசுத்தத்தை உள்ள பரிசுத்தத்தை இழந்து போய், சமாதானத்தை இழந்து போய், குடும்பத்துல உறவுகளை இழந்து போய், சமுதாயத்தினால புறக்கணிக்கப்பட்ட நிலையில வெறுத்து ஒதுக்கப்பட்ட நிலையில இருக்கிற இளைஞர் இளம் பெண்கள், படிக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரும் நிரப்பட்டும். எப்படியா நீர் பவுலடியார் தொட்டீரோ அப்பா, பவுலடியாரை நீர் இடைப்பட்டு அவருடைய வாழ்க்கையில் உம்முடைய வல்லமை வெளிப்படுத்தியது போல அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய வல்லமை வெளிப்படுத்துவீராக, உம்முடைய அன்பை வெளிப்படுத்துவீராக. வாழ்ந்தால் அது உமக்காக, மரித்தால் அது எனக்கு ஆதாயமே என்று சொல்லி வைராக்கியமாய் பவுலடியார் வாழ்ந்தது போல நாங்களும் உமக்காய் வைராக்கியமாய் எழும்பி பிரகாசிக்க தேவையான உம்முடைய பரலோக ஆற்றலும் பரலோக வல்லமையும் எங்களுக்கு தரப்படுவதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக விண்ணப்பங்களோடு எண்ணங்களோடு ஏக்கங்களோடு வாஞ்சைகளோடு விருப்பங்களோடு ஆசைகளோடு நிறைவேறப்படாத பா எல்லா விண்ணப்பங்களோடு உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அனுபவித்து கொண்டிருக்கிற அவமானங்கள், தலைகுனிவுகள், அனுபவித்து கொண்டிருக்கிற நிந்தைகள், பரிகாசங்கள் யாவற்றையும் கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும், சமாதானத்தால் நிரப்பட்டும், சந்தோஷத்தால் நிரப்பட்டும், உலகம் தர முடியாத உம்முடைய தெய்வீக அன்பினால் நிரப்பட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.